வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ குருபாதுகாभ्यां நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் உண்மையான சரித்திரம், ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டத்தில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், இந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் காவியமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த ராமாயணங்கிற இந்த மாபெரும் சரித்திரம் என்னன்னு கேட்டோம்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் ஸ்ரீ ராமபிரான் நமக்கு சொல்லியிருக்கிறார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்ய காண்டத்தில் அஷ்டம சர்க்கா, சர்க்கமானது எட்டு. சுதீக்ஷண பியன்ஞா, அதாவது மகாமாமுனிவர் சுதீக்ஷணர்கிட்டக்க ஸ்ரீ ராமபிரான் நாங்கள் இங்கேருந்து புறப்படுறோம் அப்படின்னுட்டு விடைபெற்றுக் கொள்வதற்காக அவர்கிட்டக்க வந்து கேட்டுண்டாராம். ராமஸ்து சக சௌமித்ரே சுதீக்ஷ்ணேனாபி பூஜிதः பரிணாம்ய நிசாந்தத்ர பிரபாதே பிரத்யோபுத்யத. மகா மாமுனிவர் சுதீக்ஷணரால் சிறப்பாக உபசரிக்கப்பட்டவராக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனோடு சேர்ந்து இருந்தவரான ஸ்ரீ ராமபிரான் அந்த சுதீக்ஷணருடைய ஆசிரமத்திலேயே அந்த இரவு பொழுதெல்லாம் கழித்துட்டு அதிகாலையிலேயே கண் விழித்தாராம்.
உத்தாயதோ யதா காலம் ராகவ சகசீதையா உபாசுரசத் சுசீந்தேனா ஜலேனோத்பல கந்தினா. சரியான நேரத்தில் சீதா பிராட்டியாரோட கண் விழித்த ஸ்ரீ ராமபிரான் கருணைதல் மலர்கள்லாம் நிறைந்த மிக குளிர்ந்த நீருடைய தடாகத்தில் போய் ஸ்நானம் பண்ணாராம். ஸ்நானம் பண்ணிவிட்டு கார்த்தாலைக்கு இருக்கக்கூடிய சந்தியாவந்தனம் அக்னிஹோத்திரம் இதெல்லாம் பண்ணினாராம். அதானோக்னிம் அத தே அக்னிம் சுராம் சைவ வைதேகி ராமலக்ஷ்மணோ கல்யாம் விவேதவ்யா விவித யட்சிய தபஸ்வி சரணே வனே உதயந்தம் தினர தினகரம் திருஷ்ட்வா விகத கல்மஷாः சுதீக்ஷணம் அபிகம்யேதம் ஸ்லக்ஷ்ணம் வச்சனம் அப்ருவன். அதாவது ஸ்ரீ ராமபிரான், சீதா பிராட்டியார், லக்ஷ்மணன் வா மூணு பேரும் அக்னியில் வந்து ஆவுதிகளை கொடுத்துட்டு தேவதைகளுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு காலை வேளைக்கான கர்மாக்களையெல்லாம் முடித்தாலாம். முடித்த உடனேயே தபஸ்விகள்லாம் வசிக்கக்கூடிய அந்த கானகத்தில் ராமபிரான் என்ன பண்ணாராம், உதயமாக சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் பண்ணாராம். மாசு நீங்கியவர்களாக மூணு பேருமே எந்த அழுக்கும் மனசுலையும் அழுக்கில்லை, உடம்புலையும் அழுக்கில்லை. சுதீக்ஷணர் மாமுனிவர்கிட்ட சென்று ரொம்பவும் அவர் காதல் வந்து தேன் பா பாயக்கூடியதாக மது மதுரமாக ஸ்ரீ ராமபிரான் அவர்கிட்ட சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, சகோஷிதாஸ்ம பகவன் ஸ்துவயா பூஜ்யேன பூஜிதாக ஆப்ருஷ்யாம பிரஸ்யா பிரஸ்யாஸ்யாம முனயத்வரயந்தினஹ. ஸ்ரீ ராமபிரான் சொல்கிற சுதீக்ஷணர் மாமுனிவரை பார்த்து, நீங்கள் பகவான் பகவானே, உங்களை வந்து நாங்கள்லாம் வந்து பூஜிக்கணும்.
அந்த பூஜிக்கத்தக்க நீங்கள் எங்களுக்கு வந்து மிக்க அக்கறையோடு கவனிக்கப்பட்டு சுகமாக இந்த இரவை வந்து இங்கேயே நாங்கள் வந்து கழித்தோம். உடன் வந்திருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் வந்து எங்களை வந்து ரொம்பவும் சீக்கிரம் வாங்கோ சீக்கிரம் வாங்கோன்ட்டு எங்களை வந்து துரிதப்படுத்துகிறா. அதனால் நாங்கள் புறப்படுவதற்கு ஆயத்தமாகிவிட்டோம். உங்களோட அனுமதியை வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து வேணும், நீங்கள் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ராமபிரான் சுதீக்ஷர் மாமுனிவர்கிட்டக. துராமகே வயம் திரஷ்டும் கிருஷ்ண மாசிரமம் அண்டலம் ருஷீணாம் புண்ணியசீலானாம் தண்டகாரண்யவாசினாம். தண்டகாரண்யத்தில் ராமபிரான் சொல்கிற தண்டகாரண்யத்தில் அங்கங்கே வசிக்கக்கூடிய புண்ணிய ஆத்மாக்களான முனிவர்களுடைய ஆசிரமங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு விரும்புகிறோம், நாங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அவசரப்படுறோம் அப்படின்னாராம் ராமபிரான் சுதீக்ஷர் மாமுனிவர்கிட்டக. அபியானுஜாதும் இச்சாம சகைபீர் முனிபுங்கவைः தர்மநித்யேஸ்த போதாந்தைர் இசீகைரிவ பாவகைः. ராமபிரான் சொல்கிறார், அதனால் எப்போதுமே தர்மத்திலேயே நிலைத்து நிற்பவர்களும் தவத்தாலேயே தங்களுடைய புலன்களை வென்றவர்களாக இருக்கக்கூடிய மாமுனிவர்கள் புகையில்லாத அக்னியைப் போல பிரகாசிக்கிறவருமான இந்த முனிசிரேஷ்டர்களோட நாங்கள் மூணு பேரும் செல்வதற்கு நீங்கள் தான் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னாராம் ராமபிரான். அவேஷக்யாதபோ யாவத் சூர்யோ நாதி விராஜதே அமார்கே நாகதாம் லக்ஷ்மீம் பிராப்யே வான்வய வர்ஜிதः. தாவதேச்சாமகே கந்தும் இத்யுக்த்வா சரணௌ முனேः வமந்தே சகசௌமித்ரே சீதையா சகராகவः. ராமபிரான் சொல்கிறார் சுதீக்ஷர மாமுனிவர்கிட்ட, தவறான வழிகளில் வந் வழிகளில் வந்து பொருள்களை வந்து ஈட்டி ஈகலத்தோன் பிறரை வந்து வாட்டி வதப்பதை போல சூரியன் வந்து சூரிய பகவான் இன்னும் மேலே எழுந்து சுட்டரிப்பதற்கு முன்னால் அவருடைய அக்னியானது படுறதுக்கு முன்னாலேயே நாங்கள் வந்து பயணத்தை வந்து தொடங்கிறதுக்காக விரும்புகிறோம்.
அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரான் சுதீக்ஷண முனிவர்கிட்ட சொல்லிட்டு அந்த முனிவருடைய திருவடிகளை ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியார் லக்ஷ்மணனோடு சேர்ந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு ரொம்பவும் பணிந்து வணங்கினாராம் ராமபிரான். தௌசம் சுதృசந்தோ சரணா உத்தாபிய முனிபுங்கவः காடம் ஆலிங்கிய சஸ்நேகம் இதம் வச்சனம் அப்ரவீத். உடனே அந்த சுரீக்ஷ மாமுனிவர் என்ன பண்ணாராம், தன்னோட திருவடிகளில் வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணினான். ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் ரெண்டு பேரையுமே எழுப்பி தன்னோட மார்புற தழுவி ஆலிங்கனம் பண்ணிட்டாராம். அதுக்கப்புறமா என்ன பண்ணாராம் அவர் சுரீக்ஷண மாமுனிவர் அன்பு நிறைந்த சொற்களை வார்த்தைகளை எல்லாம் சொன்னாராம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அரேஷ்டம் கச்ச பந்தானம் ராமசௌமித்ரினா சகா சீதையா சனயா சார்த்தம் சாய் சாயே வாணோ விருத்தயா. ராமா, சுரேட்சணர் மாமுனிவர் சொல்கிறார், ராமா, நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சீதையோடும் சுமித்ரையினுடைய மைந்தன் இருக்கானே லக்ஷ்மணன், அவனோடையும் நீ தாராளமாக புறப்படலாம். வழியில் வந்து உனக்கு வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் உனக்கு மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னுட்டு ஆசீர்வாதம் பண்ணாராம் ராமபிரானுக்கு சுரீக்ஷ மாமுனிவர். பஸ்யாசிரமம் பதம் ரம்யம் தண்டகாரண்யவாசினாம் ஏஷாம் தபஸ்வினாம் வீர தபசா பாவிதாத்மனாம். சுதீக்ஷ மாமுனிவர் சொல்கிறார், ராமனே நீ மகாவீரன், கடுமையான தவத்தால் ஆத்ம தரிசனம் பெற்றுள்ள நான் தண்டகாரண்யத்தில் வந்து வசிக்கக்கூடிய முனிவர்களுடைய அமைதி தவழம் ஆசிரமங்களை எல்லாம் தாராளமாக நீ போய் பார்ப்பா அப்படின்னாராம் சுரட்ச மாமுனிவர். சப்ராஜ்ய பல மூலானி புஷ்பிதானி வனானி ச பிரசாந்தம் பிரசாந்த மிருகயூதானி சாந்தபக்ஷிகணானி ச.
நீ செல்லக்கூடிய வழியில் எல்லா இடங்கள்லேயும் ஏராளமான பழங்குகள் பழங்கள் கிழங்குகளும் மலர்ந்த மலர்களும் நிறைந்த அழகாக விளங்கக்கூடிய காட்டுப்பகுதியிலையும் ஒருத்தர் பேரில் ஒருத்தர் வச்சுட்டுருப்பா விரோதம். அந்த விரோதத்தை வந்து ஒழிக்கிறதுமான உத்தமமான விலங்குகளுடைய மந்தைகளையும் கொஞ்சம் கூட சப்தமே போடாமல் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாத்தையும் நீ பார்க்கலாரமா அப்படின்னாராம் சுதீக்ஷணர் மாமுனிவர். புல்ல பங்கஜசண்டானி பிரசன்னசலினானி ச காண்டவவீகீர்ணானி தன் தடாகாணி சராம்சி ச. மலர்ந்த தாமரைகள்லாம் ஏகப்பட்டதாக இருக்கக்கூடிய தெளிந்த நீர் நிரம்பியதும் நீர் காக்கைகள்லாம் ஏகப்பட்டதாக இருக்கக்கூடியதுமான தடாகங்கள், ஓடைகள், இதை எல்லாத்தையும் நீ தாராளமாக பார்த்து ரசிக்கலாம் பாராமா அப்படின்னாராம் சுதீக்ஷ மாமுனிவர். திரக்ஷசே திருஷ்டீரம் யானி கிரீ பிரஸ்ரவணானி ச ரமணீயான்யரண்யானி மயூராவீருதானி ச. சுதீக்ஷணர் சொல்ற மாமுனிவர் சொல்றார், ராமா, பார்ப்பதற்கு வந்து ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய மலை அருவிகள்லாம் நிறைய நீ பார்க்கலாம். மயில்களுடைய அகவல் வந்து எதிரொலிக்கும் கண்ணுக்கினிய பிரமாதமான விஷயங்களையும் நீ பார்க்கலாம் போகிற அப்படின்னாராம் சுதீக்ஷண மாமுனிவர். கம் யதாம் வத்ச சௌமித்ரே பவானபி ச கச்சதோ அகந்தவ்யம் துவயா தாத புனரேவாசிரமம் மம. சுதீக்ஷண மாமுனிவர் சொன்னார், செல்வனே ராமா, என்னோட செல்வமே தாராளமாக நீ புறப்படுப்ப. லக்ஷ்மணா, நீயும் தாராளமாக புறப்படலாம் குழந்தாய். என்னோட இந்த ஆசிரமத்துக்கு ராமா நீ கண்டிப்பாக உன்னுடைய பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தை முடிச்சுட்டு போகும்பொழுது இங்கே வந்துட்டுத்தான் போகணும் அப்படின்னுட்டு சொன்னாராம் சுதீக்ஷண மாமுனிவர் ராமபிரான் கிட்டக. ஏவமுக்தஸ்ததே தேயுக்த்வ தேத்யுக்த்வா காகோச சகலக்ஷ்மணः பிரதட்சிணம் முனிம் கிருத்வா பிரஸ்தாதும் உபசக்கிரமே.
ததா சுபதரே தூணி தனுஷி சாயதே சாயதே க்ஷணா ததோ சீதா தயோ பிராத்ரோ கர்கௌ ச விமலௌ ததா. சுதீக்ஷண மாமுனிவரால் முனிவரால் இந்த மாதிரி சொல்லப்பட்ட உடனேயே ராமபிரான் என்ன பண்ணாராம், நான் அப்படியே செய்கிறேன், அவ்வாறே செய்கிறேன்ட்டு அவருக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டு பதில் சொல்லிட்டு லக்ஷ்மணனும் ராமபிரானும் சேர்ந்து முனிவரை வந்து பிரதட்சணம் பண்ணாலாம். பிரதட்சணம் பண்ணிட்டு வலம் வந்துட்டு என்ன பண்ணாலாம், பின்ன புறப்பட்டு செல்வதற்கு வந்து தயாரானாலாம். அப்போ வந்து தன்னுடைய தர்மபத்தினி மகா பதிவிரதை சீதா பிராட்டியார் என்ன பண்ணாலாம், ஸ்ரீ ராமபிரானுக்கும் லக்ஷ்மணனுக்கும் ரெண்டு அம்பாரா துணிகளையும், இந்த அம்பாரா துணிகள் அப்படின்னாக்கா அம்பு வைக்கிறதுக்காக இருக்கக்கூடியது, முதுகில் மாட்டிட்டு போகிறது, அதில் வைக்கக்கூடிய அம்புகள் விற்களையும் பளபளன்னு பிரகாசிக்கக்கூடிய இரண்டு வாள், வாள்னாக்கா கத்தின்னு சொல்லலாம், வாளுன்னு சொல்லலாம். அந்த ரெண்டு வாளை கொண்டு வந்து ராமபிரான் கிட்டக்க கொடுத்தாலாம் சீதா பிராட்டியார். ஆபத்ய ச சுபே தூணி சாபோ சாதாய சஸ்வனோ நிஷ்கிராந்தா வா நிஷ்கிராந்தா வா ஆசிரமாத் கந்துமுபோ தௌ ராமலக்ஷ்மணோ. ராமலக்ஷ்மணனாகிய அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணாலாம், மங்களகரமாக இருக்கக்கூடிய அம்பாரா தூணியை முதுகலை வந்து கட்டிண்டாளாம். உடனே என்ன பண்ணாலாம், வில்லில் வந்து நாணேற்றி டங்காரம் பிரமாதமாக சப்தமானது வந்து தான் அந்த வில்லில் வந்து அவள் நாணேற்றும் பொழுது அந்த வில்லை வந்து கையில் வந்து தாங்கி கொண்டு இந்த சுதீக்ஷணருடைய ஆசிரமத்திலேருந்து புறப்பட்டு செல்வதற்காக வெளில வந்தா வெளியே வந்தாளாம். அவள் வெளியே வந்துட்டு முனிவர்களோட சேர்ந்து புறப்பட ஆரம்பித்தாளாம். ஸ்ரீமந்தோ ரூபசம்பன்னோ தீப்ய தீப்யமானோ ஸ்வதேஜசா பிரஸ்திதோ திருதசாபோ தௌ சீதையா சகராகவோ.
திருவாளர் செல்வர்கள் ராமபிரான் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் ஒரு பேரழகு வாய்ந்தவர்களும் இயற்கையாகவே தன்னுடைய ஆன்ம ஒளியால் ரெண்டு பேரும் பிரமாதமாக பிரகாசிக்கக்கூடியவா. அப்படி பிரகாசிக்கின்றவர்களும் என்ன பண்ணாலும் வில்லேந்தியவர்களுமான ரகுகுல திலகர்களான ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் சீதா பிராட்டியாரோட சேர்ந்து யாத்திரையை வந்து தொடங்கினாளாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே ஆரண்யகாண்டே அஷ்டம சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் ஆரண்ய காண்டத்தில் எட்டாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.